நண்பர்களே, எல்லாரும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண ஒரு இன்வெஸ்ட் அவங்க ஸ்டார்ட் பண்ண இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அதில் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஜேர்னி இருக்கும். என் ஜேர்னிலாம் அதே மாதிரி தான் நான் ஒரு ஜேர்னி என்னோட ஃபேஸ் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் எல்லாரும் போல நானும் பல மிஸ்டேக்ஸ் பண்ணேன். ஆனால் இந்த மிஸ்டேக்ஸ் தான் என்னோட பிக்கஸ்ட் லெசன்ஸ். இந்த வீடியோவில் நான் என்னோட உங்ககிட்ட ஒரு எட்டு சிம்பிள் ஸ்டெப் நான் ஷேர் பண்ண போறேன். எதுக்குன்னா ஸ்டாக் மார்க்கெட் ஆகட்டும் இல்லை உங்களோட ஃபினான்ஸோட ஹேண்டில் பண்ற விதமாகட்டும் எல்லாத்தையும் நீங்க இந்த எட்டு ஸ்டெப் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக பண்ண முடியும். வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். நான் உங்கள் சுந்தர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Mindful Finance. Step one, understand the learning stages of an investor. அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வர ஒவ்வொருத்தனும் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இன்ட்ராடேல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஈக்விட்டியில் இன்ட்ராடே ஸ்டார்ட் பண்ணி பை செல்னு விற்பாங்க. அதில் ஒரு குவிக்காக ப்ராஃபிட் வரும்னு நினச்சி அதை எதிர்பார்த்து உள்ள இறங்குவாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா லெவரேஜுக்கு மாறுவாங்க. ஏன்னா ஸ்டாக்ல ஈக்விட்டியில் பண்ணோம்னா நிறைய பணம் வேணும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவாங்கன்னா எஃப் ஒன் இறங்குவாங்க. எஃப் ஒன் போனோம்னா நிறைய கொஞ்சம் பணம் நிறைய பணம் நிறையா வரும்னு சொல்லிட்டு உள்ள போவாங்க. அதே தான் நானும் பண்ணேன். நிறைய லாபமும் வந்துச்சு. ஆனால் இனிஷியலாக ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க லாஸ் எனக்கு வந்துச்சு. நிறைய பேர் வந்து இந்த இந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட்னாலே ஒரு கேம்பிளிங், பணத்தை இழந்துட்டோம் நம்ம இனிமேல் இந்த பக்கம் வரவே கூடாது, தலையை வச்சு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி போயிடுவாங்க. ஆனால் இந்த மிஸ்டேக்ஸ் கரெக்டாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் உங்களோட சக்சஸ். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தாண்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் முக்கியமான ஸ்டெப் என்னன்னா build a financial base line and budget. உங்களுக்கு சேலரி வந்த உடனே முதல் விஷயம் என்ன பண்ணணும்னா உங்களோட முக்கியமான அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் நீங்க முடிச்சிடணும். ரெண்ட்டு, காய்கறி வாங்குறது, பருப்பு இதெல்லாம் வாங்குறது, ரெகுலர் பில்ஸ், சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், இந்த எல்லாத்தையும் இதெல்லாம் எசென்சியல் ஐட்டம், இதெல்லாம் டக்கு டக்குன்னு நீங்க முடிச்சிடணும். அதை முடிச்சுட்டு சேவிங்ஸ்ன்னு எல்லாத்தையும் ப்ராப்பரா பக்காவா எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் உங்களோட செலவு, அந்த மாசத்துக்கு நீங்க என்னென்ன செலவு பண்ண போறீங்க, வேற ஏதாவது செலவு பண்ண போறீங்க பத்தி யோசிக்கணும். ஸோ அத்தியாவசிய தேவைகள் மோஸ்ட் ஃபர்ஸ்ட், செகண்ட் உங்களோட சேவிங்ஸ் அமௌண்ட்டு எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நீங்க மற்றதை பார்க்கணும். ஸ்டெப் த்ரீ என்னன்னா உங்களோட ஸ்பெண்டிங்கை வந்து உங்களோட கண்ட்ரோல் பண்ணணும். ப்ளஸ் கடனை வந்து குறைக்கணும். இல்லைன்னா ஆல்மோஸ்ட் கடனே இல்லாமல் இருக்கணும். எனக்கு புரியுது, அதாவது நானும் வந்து கடை இதெல்லாம் கடந்து வந்திருக்கேன். நான் வந்து கேட்ஜெட்ஸ் எல்லாம் கண்ணா அப்படின்னு வாங்குவேன். பணம் வந்தோடனே சேலரி வந்து அதுக்கு முன்னாடி சேலரி அடுத்த மாசம் வரப்போகுதுன்னு நினைச்சு அந்த மாசமே என்னோட செலவெல்லாம் நான் பண்ணிடுவேன். அப்ப என்ன ஆகும்னா கிரெடிட் கார்டில் அது வந்து ஜாஸ்தியாயிட்டு இருக்கும். இந்த காம்பவுண்டிங் சொல்லுவாங்க தெரியுங்களா, அது வந்து எனக்கு கிரெடிட் கார்டு பில்ஸ்ல வந்து காம்பவுண்டிங் ஆச்சு. வெல்த்தை விட எனக்கு வந்து கடன்ல வந்து காம்பவுண்டிங் ஆச்சு. அதான் அந்த இடத்துல காமெடியான விஷயம். இந்த மாதிரி நான் காமெடியா சொல்றேன், ஆனா நிறைய பேத்துக்கு இது வந்து உங்களோட லைஃப்லயும் இதை பார்த்திருப்பீங்க, இல்ல அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து அந்த கடன் எல்லாம் குறைங்க. உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த கடன் சுமைகளை குறைச்சிடணும். நீங்க எந்த ஒரு கடன் இருக்கக்கூடாது. அதுதான் ஃபர்ஸ்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அது போக நான் என்ன பண்ணுவேன்னா, இப்ப நம்ம ஏதாவது செலவு பண்றோம் வச்சுங்களேன், நான் யூபிஐ ஆப் யூஸ் பண்றேன் வச்சுங்களேன், நிறைய பேங்க்ல எல்லாம் அந்த செட்டிங்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு யூபிஐல நான் எவ்வளவு வேணாலும், ஒரு ரூபானாலும் சரி, ரெண்டு ரூபாலும் சரி, பத்து ரூபாலும் சரி, ஆயிரம் நாளும் சரி, நான் பண்ற ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் ஒரு நூறு ரூபா ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு நாள் செட் பண்ணி வச்சிருக்கேன். நான் ரெண்டு ரூபா செலவு பண்ணாலும் சரி, அது நூறு ரூபா என் அக்கௌண்ட்ல இருந்து அங்கே போயிடும். ஆயிரம் ரூபா செலவு பண்ணாலும் நூறு ரூபா எடுத்து அந்த இதுக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி நான் ஒவ்வொரு ஸ்பெண்டிங்க்கும் எனக்கு போயிடும். ஸோ இது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நான் ஸ்பெண்டிங் பண்றதை வந்து கரெக்டாக பார்த்து பொறுப்பாக பண்ணுவேன். செகண்ட், நான் பண்ற ஸ்பெண்டிங்க்கு எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நான் பேரலாக செய்யறேன். ஸோ அந்த வகையில் என்னோட டிசிப்ளின் வேயை நான் கண்டினியூ பண்றேன். நாலாவது விஷயம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம், நான் பயங்கரமா அடிபட்டிருக்கேன், அதனால சொல்றேன், எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லி நீங்க கண்டிப்பா வைக்கணும். என்னன்னா நீங்க வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லைன்னா, எமர்ஜென்சி ஃபண்ட் எப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு அது உங்களோட தேவைகள், அதாவது நீங்க ஒரு அறுபதாயிரம் ரூபாய் எக்ஸ்பென்ஸ் ஆகுது மாசத்துக்கு, எனக்கு முப்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்பென்ஸ் ஆகுது வச்சுக்கோங்களேன், முப்பது இன்ட்டு ஆறு போட்டு வச்சுக்கோங்க, ஆறு மூணா பதினெட்டு, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் நீங்க வந்து கையில வச்சிருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அதுதான் எமர்ஜென்சி ஃபண்ட். உங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான கான்பிடன்ஸ் கொடுக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, ஏதாவது ஒரு செலவு வந்துச்சுன்னா திரும்ப நீங்க உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை போய் என்ன பண்ணுவீங்கன்னா திரும்ப உடப்பீங்க, உடச்சு திரும்ப அதை எடுத்து செலவு பண்ணுவீங்க. நான் பல தடவை பண்ணிருக்கேன். நான் கடனை வச்சு நான் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரை பண்ணிருக்கேன். என்ன ஆகும்னா கிரெடிட் கார்டு பில்லு வந்துடும், ஏதாவது அதுல எக்ஸ்ட்ரா வந்துடும், மினிமம் அமௌண்ட் கூட கட்டுறதுக்கு காசு இல்லாம ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் உடைப்பேன், உடச்சு அதை திரும்ப இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ இதுக்கு வந்து நீங்க வந்து கண்டிப்பா ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை டிசிப்ளினா சேர்த்து வைங்க. ஸ்டெப் ஃபைவ் என்னன்னா start investing and stay discipline. நம்ம கடன் எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சு. இப்போ இப்போ என்ன பண்றது, இதுக்கு நான் ஒரு ஒரு ஸ்டோரி சொல்றேன். நான் உங்களுக்கு என்னோட என்னோட ரியல் லைஃப்ல நடந்த என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். நான் நான் வந்து ஸ்டார்டிங்ல வந்து ட்ரேடிங் ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் ட்ரேடிங் பண்ணேன் நான். அதாவது சொன்னா நம்ப மாட்டீங்க, இல்ல இதுதான் ப்ராக்டிக்கல். ஒரு மார்க்கெட்ல வந்து நம்ம வந்து எவ்வளவு அந்த ஒருத்தர் வந்தா வச்சுக்கோங்களேன், அவனோட ஃபர்ஸ்ட் ட்ரேட் பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா முடியும். அது என்னன்னு தெரியல, அது ஒரு மேஜிக். நீங்க ஃபர்ஸ்ட் ட்ரேட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியும். அந்த சக்சஸ் வந்து உங்களுக்கு பயங்கரமான ஒரு கான்பிடன்ட் கொடுக்கும். நானும் அந்த சமயத்துல ரொம்ப அறகுறை இருப்பேன். கொஞ்சத்தை பார்த்துட்டு இன்னமும் நான் தான் அதுல எக்ஸ்பர்ட் மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு இந்த ட்ரேட்ல நான் இறங்கினேன். ஒரு ஸ்டாக்கை பார்த்தேன், சார்ட் பேட்டர்ன் பார்த்தேன், ஏதோ பயங்கரமா மேல போற மாதிரி தெரிஞ்சது. சரி இது நல்ல ஸ்டாக் அப்படின்ட்டு என்னோட ஃபுல் பணத்தை என்னோட சேவிங்ஸ் உள்ள இறக்கினேன். நான் இறக்குனா என்னாச்சு, நல்லா போச்சு, ஸ்டாக் மேல போச்சு. கொஞ்ச நேரத்துல என்னாச்சுன்னா சர சர சரன்னு இறங்கி ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சு. குட் பார்ட், நான் ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தேன், நான் டிசிப்ளினா போட்டிருந்தேன். ஆனாலும் அதையும் அடிச்சு அதுல நான் ஸ்டாப் லாஸ் வராதுன்னு நினைச்சு ஒரு நம்பர் போட்டிருந்தேன், அது பயங்கரமா அடி வாங்கிடுச்சு எனக்கு. அடுத்து என்ன என்ன பண்ண, இப்ப என்னாச்சு, ஐயோ ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ரிவெஞ்ச் ட்ரேட்னு சொல்லுவாங்க. நமக்கு மார்க்கெட் மேல ஒரு ரிவெஞ்ச் வரும், ஒரு கடுப்பு வரும், எப்பறம் நம்ம எடுத்த ட்ரேடு வந்து வீணா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து இன்னொரு ட்ரேட் நான் எடுக்கிறேன், இந்த தடவை நம்ம கண்டிப்பா வின் பண்றோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அது அதுக்கு மேல போய் என்னோட கம்ப்ளீட் சேவிங்ஸே என்னோட காலி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நான் சொல்ல வரேன். எதுக்குன்னா இது இது வந்து எல்லாரும் வாழ்க்கையில நீங்க இதை ஃபேஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் ட்ரேடிங்ல நீங்க வரும்போது இதை இந்த இதெல்லாம் கண்டிப்பா நீங்களும் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு ரிவெஞ்ச் ட்ரேட் எடுத்திருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு இமோஷனல் ஃபர்ஸ்ட் ரொம்ப இமோஷனலா இறங்கி நீங்க வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் தப்பு. இந்த தப்பை வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டு உள்ள வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இன்னொன்னு என்னன்னா, உள்ள இறங்கிடும் நம்ம. இப்போ அந்த அந்த கீழே விழுந்துச்சு பாத்தீங்களா, திரும்ப இப்போ எனக்குலாம் ஒரு மாதிரி பேனிக் ஆயிடுச்சு, பேனிக் அட்டாக் வந்துச்சு. அதாவது மார்க்கெட் மேல போகும்போது, பணம் மேல போகும்போது நான் வந்து பயங்கரமா சந்தோஷமா இருந்தேன். என்னமோ ஓகே நீங்க வேலையை விட்டுறலாம், இதுதான் நமக்கு சூப்பரான ப்ராஃபிட் வருது, டெய்லி ஓகே இது போட்டோம்னா இவ்வளவு பணம் வருது, நெக்ஸ்ட் டே இப்படி முப்பது நாளைக்கு இவ்வளவு அப்படின்னு மைண்ட்ல பணம் பயங்கரமா கணக்கு போட்டு என்னென்னமோ நினைக்கிறேன். ஆனா கீழே போச்சு பாத்தீங்களா, அப்படியே ஷாக், என்ன பண்றதுன்னே தெரியல எனக்கு. அது பாட்டு சரசரன்னு போய்கிட்டு இருக்கு, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல, பணம்லாம் காலி ஆயிடுச்சு. பயங்கர லாஸ்ட்ல நான் வெளியே வந்தேன். அதுதான் நான் என்னோட லைஃப்ல படிச்ச பயங்கரமான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹார்டஸ்ட் லெசன் நான் லேர்ன் பண்ணதுன்னு சொல்லி சொல்லுவேன். நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் சொல்றேன், நீங்களும் கேட்பீங்க, உங்களுக்கும் இது வந்து ஒரு என்னடா சொல்றான்னு நினைப்பீங்க, திரும்ப நீங்களும் உள்ள இறங்கி இதே செய்வீங்க. ஸோ தயவு செஞ்சு ஸ்மார்ட்டா திங்க் பண்ணுங்க. இன்னொருத்தன் பட்ட கஷ்டத்தை சொல்றான்னா அந்த கஷ்டத்தை கேட்டு நீங்க அதுல இருந்து திருந்திக்குங்க. அப்படி இல்லைன்னா நான் நானே அந்த கஷ்டத்தை பட்டு தான் அனுபவப்பட்டு தான் திருந்துவேன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ ட்ரேடிங் பண்றதா இருந்தா தயவு செஞ்சு பண்ணாதீங்க அதுன்னு சொல்லுவேன் நான். நான் பண்றேன் ஏன்னா நான் கொஞ்சம் அதுக்கு கத்துக்கிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ப்ராப்பரா ஒரு கன்விக்ஷன் இருந்தா மட்டும் தான் நான் ட்ரேட் எடுப்பேன், இல்லைன்னா ட்ரேட் எடுக்க மாட்டேன். ட்ரேட் எடுத்தா பாசிட்டிவ் ட்ரேடா தான் இருக்கும், எனக்கு லாபம் வந்துடும். ஆனா நூறு ட்ரேட் எடுக்க வேண்டிய இடத்துல நான் ஒரு பத்து ட்ரேட் தான் எடுப்பேன். நான் அவ்வளவு மைண்டை நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் எடுப்பேன் நான். ஸோ அந்த டிசிப்ளின் உங்களுக்கு கண்டிப்பா வரணும், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரணும். இந்த ட்ரேட் வந்து பாசிட்டிவா இருக்கா என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சுதான் நீங்க உள்ள எந்திரிக்கணும், உள்ள இறங்கணும். அதே அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்து பார்ப்போம். இன்வெஸ்டிங் எடுத்து பார்த்து வச்சுக்கலேன். இன்வெஸ்டிங் வந்து இப்போ வந்து லக்கோ இல்ல ஒரு பேட்டர்னோ ஒரு என்ன சொல்றது எதுவுமே கிடையாது. பியூர் அண்ட் பியூர் டிசிப்ளின் தான் இன்வெஸ்டிங். இன்வெஸ்டிங்கிறது மட்டும் மணி மட்டும் கிடையாது, எல்லாத்துலயுமே இன்வெஸ்டிங். உங்க உழைப்பு, உங்களோட படிப்பு, உங்க எக்ஸசைஸ், உங்களோட டைம் எல்லாமே இன்வெஸ்டிங், கரெக்டுங்களா? அந்த இன்வெஸ்டிங் பார்ட் உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். பணம் இன்வெஸ்டிங் கடைசி தான். அதுக்கு முன்னாடி இதுல நீங்க வந்து ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ணி நீங்க மார்க்கெட்டை நல்லா படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு டிசிப்ளினா இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் இந்த அடிபட்டதுக்கு அப்புறம் தான் நான் என்ன பண்ணேன்னா ஜேர்னலிங்கிறத ஆரம்பிச்சேன். அதாவது எப்படின்னா, டெய்லி நான் ட்ரேட் பண்றதெல்லாம் வந்து எக்ஸல் ஷீட்ல போட்டு வைப்பேன். இன்னைக்கு இந்த ட்ரேட் எடுத்தேன். மெயின் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ட்ரேட் எடுக்கும்போது அதுக்கு நான் ரீசன் போடணும். எதுக்காக இந்த ட்ரேட் நான் எடுக்கிறேன், என்னோட என்னோட லாஜிக் என்ன, என்னோட தாட் ப்ராசஸ் என்ன, இந்த இடத்துல மேல போகும் கீழே போகும் என்ன, எதுக்காக இந்த நான் எதுக்கு நான் புட்டு செல் பண்றேன், எதுக்கு கால் செல் பண்றேன், எதுக்கு ஃபியூச்சர் நான் பண்ணணும், எதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும் அப்படின்ற இது ஒன்று எடுத்தேன்னா அதுக்கு கிளியர் கட்டா நான் ஒரு டெபினேஷன் எழுத ஆரம்பிப்பேன். எழுத ஆரம்பிச்சா அது ஃபெயில் ஆகுதோ சக்சஸ் ஆகுதோ அதை ஒரு கமெண்ட்ல போடுவேன். போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாள்ல வந்து உங்களுக்கு அந்த மார்க்கெட்டோட பேட்டர்ன் தெரியுதோ இல்லையோ, உங்களோட பர்சனல் நீங்க உங்களோட பிஹேவியர் என்ன அப்படின்ற பேட்டர்னை உங்களால கண்டுபிடிக்க முடியும். அதுதான் ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட் எனக்கு. அந்த டைம்ல நான் லேர்ன் பண்ணதுதான், யாருமே எனக்கு சொல்லிக் கொடுக்காத ஒரு லேர்னிங், அந்த லேர்னிங் எனக்கு லைஃப் லேர்னிங். ட்ரேடிங்ல மட்டும் கிடையாது, ஒரு ஸ்பிரிச்சுவல் லேர்னிங் கூட நான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் வந்து என் அதாவது இது வந்து ஸ்டெப் சிக்ஸ். இது எப்படின்னா, நீங்களே உங்களுக்கு ஒரு உங்களுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
எப்படி எப்படி சொல்ல வரேன்னா, இப்போ நான் காலைல ஒரு மூன்றரை மணிக்கு எந்திரிப்பேன். நான் ஒரு விஷன் போர்டு கிரியேட் பண்ணேன் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த விஷன் போர்டில் நான் கிளியரா போட்டிருந்தேன், மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு நான் என்ன பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணுவேன், புக்கு படிப்பேன், என்னோட பர்சனல் டைம் அது. புக்கு எழுதுவேன். நான் ஒரு நாலு புக்கு எழுதியிருக்கேன். இப்போ மூணு புக்கு எழுதியிருக்கேன். இப்போ நாலாவது புக்கு நான் பப்ளிஷ் போ போகுது. ஸோ இந்த மாதிரி நான் எனக்கு என்ன கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், இல்லைன்னா பிளாக் எழுதுவேன், இல்லை எனக்கு இந்த வீடியோக்காக நான் கண்டென்ட் திங்க் பண்ணுவேன். ஸோ இந்த மார்னிங் டைம் வந்து எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொடக்டிவ் டைம். அது வந்து அப்படியே ஒரு கேம் சேஞ்சிங் ஆச்சு. நைட் ஆச்சுன்னா ஒன்பது ஒன்பதரை பத்து மணிக்கு தூங்கிடுவேன் நான். ஏற்பட்ட நேரத்தில் ஃபோக்கஸ், இன்னைக்கு ஆஃபீஸில் நம்ம என்ன பண்ண போறோம், எது பண்ண போறோம் எல்லாத்தையும் நான் கிளீனாக எழுதி வச்சிருவேன். ஸோ அப்போ நம்ம பண்ண போற விஷயங்கள் நமக்கு எல்லாம் கரெக்டாக தெரியும். எதுவுமே வந்து ஒரு ஆட் ஹாக்கோ இல்லை இன்பிட்வீன் எதுவும் நமக்கு வராது. அப்படி வந்தாலும் கூட அதுக்கு நம்ம பிளான் பண்றதுக்கான மைண்ட் நமக்கு வந்துடும். எதுக்கு நோ சொல்லணும்ன்ற மைண்ட் நமக்கு வந்துடும். ஏன்னா எனக்கு என்னோட நான் இந்த டைம்ல தான் சாப்பிடுவேன், இந்த டைம்ல தான் இது பண்ணுவேன், ஒரு இருக்கும்போது ஒரு டிசிப்ளின் இருக்கும்போது அவங்களும் அதை வந்து நீங்க இப்படிலாம் ரெண்டு தடவை மூணு தடவை சொல்லிட்டீங்கன்னா அவங்களும் புரிஞ்சுக்கலாம், சுந்தர் வந்து இப்படிதான்ப்பா, அவன் இந்த மாதிரி தான் செய்வான்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களே அவங்க சேஞ்ச் சேஞ்ச் ஆயிடுவாங்க. இது வந்து ப்ராக்டிகலா நான் பார்த்திருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க வந்து முதல்ல வந்து லோ ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. இண்டெக்ஸ் ஃபண்ட்லயோ இல்ல ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்லயோ அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்ப அடி விழுகாது. நீங்க கொஞ்சம் குரோத்தை பார்ப்பீங்க. இப்படி குரோத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நான் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, அப்படி அது ஒரு ஹேபிட் ஆனதுக்கு அப்புறமா அது உண்மையிலேயே பார்க்கும்போது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எதை எடுத்தாலும் காசு செலவு பண்ணணும்னா இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி மைண்ட்ல தோணிட்டே இருக்கும். ஸோ நீங்க அந்த அந்த குரோத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் வந்து கண்டினியூஸா நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி தோண ஆரம்பிக்கும். அதுதான் இந்த முக்கியமான பாயிண்ட். உங்களை நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பணமும் வளரும், அதாவது வெல்த் வளரும், சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸ்டெப் செவன் என்னன்னா, கிளியரா உங்களுக்கு வந்து ஒரு ஃபைனான்சியல் கோல் கோல் செட் பண்ணணும். இப்போ நீங்க வந்து கடன் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், இந்த மாசத்துல இருந்து நான் இந்த கடன் அடைக்க போறேன், இன்னும் ஒரு வருஷத்துல நான் எல்லாத்தையும் கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு ஒரு கிளியரா ஒரு கோல் வைக்கணும். இன்னும் மூணு வருஷம் நான் கண்டிப்பா சேவ் பண்ணணும், மாசம் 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 நான் பத்தாயிரம் ரூபாய் சேவ் பண்ண போறேன், மூணு வருஷம் நான் கண்டினியூஸா சேவ் போறேன் சேவ் போறேன், இவ்வளவு நான் சேர்க்க போறேன், என் பையனுக்கு படிப்பு வரப்போது அவனுக்காக நான் இவ்வளவு சேர்த்து வைக்க போறேன் அப்படின்னு இப்படி நீங்க வந்து ஒரு ப்ராப்பரா ஒரு கோல் இருக்கணும் உங்க மைண்ட்ல. அப்படி கோல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெறித்தனமா போயிடும். எந்த ஒரு நோக்கமும் இல்லாம அந்த இதே வேஸ்டா போயிடும். நான் இன்வெஸ்ட் பண்றேன்னா எனக்கு ஒரு கோல் இருக்கு. என்னோட விஷன் போர்டுல நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இந்த மாதிரி புக் எழுதணும், யூடியூபர் ஆகணும். யூடியூப் ஆகிறது நான் ஸ்டார்டிங்ல வந்து என்னோட முதல் வீடியோ எல்லாம் போய் பாத்தீங்கன்னா காமெடியா இருக்கும், சரிங்களா? பட் இருந்தாலும் நான் செய்யணும், மாசம் வாரம் ஆச்சுன்னா ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்டா நான் ஒரு டிசிப்ளினா நான் பண்ண ஆரம்பிச்சதுனால தான் அதை நான் வார வாரம் அதை செய்ய ஆரம்பிச்சேன். ஸோ அது இந்த இந்த யூடியூப் வீடியோ போடுறது வந்து உங்களுக்காக இருந்தாலும் எனக்கு ஒரு செல்ஃபிஷ்னஸ் இருக்கு. அதாவது செல்ஃபிஷ்னஸ் என்னன்னா, இதுல வந்து நானும் கத்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு கருத்து நான் சொல்லணும்னா அந்த கருத்தை வந்து நான் வந்து முதல்ல படிச்சிருக்கணும், அதை நான் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால தான் சொல்றேன், இதெல்லாம் நான் செஞ்சதுனால தான் நான் வந்து தைரியமா நான் பேசுறேன், நான் இல்லைன்னா பேச மாட்டேன். ஸோ இந்த கோல்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கோலை மறந்துடாதீங்க. அடுத்து நம்ம இந்த இன்வெஸ்ட் பண்ற மெத்தட் இந்த இதெல்லாம் வந்து அதாவது கல் அடிச்ச மாதிரி கிடையாது, எப்ப வேணாலும் நீங்க போய் மாத்தலாம். உங்க பிளான் மாறுச்சுன்னா ப்ராப்பரா அதுக்கு இருந்தாலும் மாத்துங்க. இன்கேஸ் நீங்க ஒரு விஷயத்துக்காக சேவ் பண்ணணும்னு நினைச்சீங்க, ஆனா அந்த அந்த இது போயிடுச்சு. இப்போ இந்த சேவிங் வந்து வேற எதுக்கு மாத்திக்கோங்க, வேற ஒரு கோல் வச்சு. ஸோ அதை எடுத்து நீங்க வேற எதுக்கு மீன்ஸ் செலவு பண்ணக்கூடாது, புரியுங்களா? இப்போ டூர் போகணும்னு சொல்லி பிளான் பண்ணிருப்பீங்க, அதுக்காக ஒரு லட்சம் தேவை அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணிருப்பீங்க. டூர் போல உடனே அந்த ஒரு லட்சத்தை எடுத்து வேற ஏதாவது கேஜெட்ஸ் வாங்கணுமோ அப்படின்னு நினைச்சு போயிடாதீங்க தயவு செய்து. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய தடவை நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கோல்க்காக சேவ் பண்ணுவேன், அந்த கோல் நடக்கலைன்னா அந்த பணத்தை நம்ம வேற எதுக்காக யூஸ் பண்ணலாமா, டிவி வாங்கலாமா, ஐபோன் வாங்கலாமா, ஐபேட் வாங்கலாமா அப்படின்னு மைண்ட் தோணும். அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். அதை ரிவ்யூ பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் நோக்கத்துல நீங்க பார்க்கணும். சரி, இந்த டிராவல் பண்ணலையா, ஓகே, இந்த ஃபண்ட் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஓகே இது வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணுவோம், லோ இன்கம் பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிடுவோம், இல்ல கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் நோக்கத்துல உங்களோட பிளானை மாத்திக்கணும். பிளஸ் உங்களோட போர்ட்ஃபோலியோ ரீபேலன்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். நாளாக நாளாக உங்களோட ரிஸ்க் அப்பிடேட்டை குறைச்சு, ரிஸ்க்கை வந்து குறைச்சு இதெல்லாம் மாத்தணும். ஸோ ரீபேலன்ஸ் பண்ணிக்கணும். உங்களோட கோலை வந்து ரிவ்யூ பண்ணிட்டே இருக்கணும். அது வந்து ரொம்ப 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 முக்கியம். இல்லாட்டினா எதுக்காக நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்ற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு இல்லாம போயிடும். That is okay. அது இல்லாட்டினா கூட பரவாயில்ல, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சு பண்ணிட்டு இருந்தா கூட அது கூட ஓகே தான். ஆனா நீங்க ஒரு கோலோட பண்ணும்போது என்னன்னா உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த எட்டு ஸ்டெப் வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட பர்சனல் லைஃப்லயும் நீங்க ஒரு சேஞ்சை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃபீட்பேக்கை போடுங்க. மறக்காம அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் அமைக்கிறீங்க. அப்பதான் நான் அனுப்புற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.